ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுவதால் உடலில் உண்டாகும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வெங்காயம் இல்லாத உணவே இந்தியாவில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். எந்த குழம்பு வகையாக இருந்தாலும் அதில் வெங்காயம் அவசியம் இருக்கும். வெங்காயத்தை உரித்து பார்த்தா அதில் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு வேடிக்கையாக சொல்லிக்கலாம். ஆனால் வெங்காயத்தில் அவ்வளவு சல்லியாக நம்ம எடை போட முடியாது. காரணம், சின்ன வெங்காயத்தில் நிறைந்திருக்கும் ஏராளமான பலன்கள் தான். இதை அறிந்து கொண்டதால தான் நம்முடைய முன்னோர்கள் காலையில் சாப்பிடும் பழைய சோறு, கூழ் ஆகியவற்றுக்கு சின்ன மிளகாயையும் சின்ன வெங்காயத்தையும் சாப்பிடுவாங்க. வெங்காயத்தோட காரத்தன்மைக்கு காரணம் அதில் உள்ள அலல் ப்ரொஃபைல் டை சல்பைடு என்ற எண்ணெய் தான். இதுதான் வெங்காயத்தோட நெடிக்கும் நமது கண்களில் கண்ணீர் வருவதற்கும் காரணமாக இருக்குது. வெங்காயத்தில் புரதச்சத்துக்கள், தாது உப்புக்கள், விட்டமின்கள் ஆகியவை இருக்குது. வெங்காயம் உடலில் உள்ள கெட்ட நீரை வெளியேற்றும். வெங்காயத்தை பச்சையாக கடித்து சாப்பிட்டா வாய்ப்புண் மற்றும் கண்வலி குணமாகும். வெங்காயத்தை நீங்கள் வதக்கியோ வேக வைத்தோ எப்படி வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் பச்சையாக சாப்பிட்டோம் அப்படின்னா அதனுடைய சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டா வாய் துர்நாற்றம் வீசும் என பலர் சங்கடப்படுவாங்க. அதை பார்த்தா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் கிடைக்காது. சாப்பிட்டு விட்டு சில புதினா இலைகளை வாயில் போட்டு மெல்லுங்க. இதனால் உங்கள் துர்நாற்றம் ஓடிவிடும். சிறுநீரக பிரச்சனை முதல் உடல் எடை குறைவது, கொழுப்பை குறைப்பது வரை அனைத்து பிரச்சனைகளுக்கும் வெங்காயம் மிக சிறந்த தீர்வாக இருக்கும். அப்படி வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுவதால் என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவும். இதனால் இதயம் ஆரோக்கியம் ஏற்படும். இரத்தத்தின் சீரான தன்மையை சரியாக வைத்திருக்க உதவும். இதன் காரணமாக மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படுவதை தடுக்கப்படும். இதய நோய் உள்ளவங்க மிக சிறந்த மருந்தாகவும் உணவாகவும் வெங்காயம் இருக்கும். வெங்காயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவும். வெங்காயம் பச்சையாக சாப்பிடுவதால் மூச்சுக்குழாயின் தசைகளில் ஒரு இலகுத்தன்மையை உருவாகும். இது ஆஸ்துமா நோயாளிகளுக்கு எளிதில் சுவாசிக்க உதவும். வெங்காயத்தில் உள்ள செலினியம் விட்டமின் ஈயின் உற்பத்தியை அதிகரிக்கும். இதனால் கண் பிரச்சனையை தடுக்க முடியும். பல்வலி உள்ளவங்க வெங்காயத்தை ஒரு துண்டு எடுத்து பல்வலி உள்ள இடத்துல வைத்தால் பல்வலி குணமாகும். குறிப்பாக இரவு தூங்கும் போது வைத்து கொண்டு படுத்தா இடைஞ்சல் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும். தொடர்ந்து இதை போல் நீங்கள் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா சொத்தை பல் உள்ள இடத்துல உள்ள புழுக்கள் முழுமையாக வெளியேறும். வெங்காயத்தில் ஏ, சி மற்றும் கே ஆகிய விட்டமின்கள் உள்ளது. மேலும் அவை அனைத்து சரும பிரச்சனைகளுக்கும் உதவி புரியும். இந்த விட்டமின்கள் நிறமியை போக்க உங்களுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்களிலிருந்து பாதுகாக்கும். முகத்தில் கீறல், காயம் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் பேக்லேயும் கொஞ்சம் வெங்காய சாறை கலந்துக்கலாம். வெங்காயத்தில் உள்ள இரும்பு சத்து உடலில் எளிதாக கலக்கும் தன்மை கொண்டது. இரத்த சோகை உள்ளவர்கள் தினமும் வெங்காயத்தை சாப்பிட்டால் இரத்த சோகை பிரச்சனை குணமாகும்.
வெங்காயத்தை தினமும் சாப்பிட்டால் தலைவலி, முழங்கால் வலி, பார்வை மங்குதல் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். சின்ன வெங்காயத்தை அரைத்து தலையில் போடுவதால் தலைமுடி வளர்ச்சியை தூண்டும். மேலும் பொடுகு, பேன்கள் நீக்கவும் உதவும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.